الوريد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, ஒரு மனிதனை நாம் கண்ணுற்ற பொழுது முதல் பார்வை அவர் அன்பானவரா அல்லது சினத்தவரா கடுகடுத்தவரா என்பதை முதல் அறிவிப்பிலே நாம் அவரை ஆராய்கின்றோம். இவர் எப்படிப்பட்டவர், இவரிடம் நம்முடைய வேலை ஆகுமா, இல்லை கடுகடுத்து போகுமா, அல்லது சினத்து போகுமா, இல்லை அன்பாக போகுமா என்பதை நாம் முடிவெடுத்து அவரிடம் இந்த விஷயத்தை ஆரம்பிப்போம். இஸ்லாம் உங்கள் உள்ளத்திலே மனதிலே இரக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இரக்கம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் இருந்து வருகின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களிடம் வளர்த்துக் கொள்ளுங்கள். இரக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், பொறுமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் வளர்க்க வளர்க்க அல்லாஹ் உங்கள் உள்ளில் இருக்கின்றான் என்று இஸ்லாம் அழகான முறையிலே எடுத்து இயம்புகின்றது. சில மனிதர்களை பார்ப்போம், இரக்கமற்ற கல் மனம் உள்ளவராய் இருக்கின்றாரே. மனிதர்களில் சில இனம், மனிதர்களில் சில குணம். அது கல் மனம் என்பது மனிதர்களில் சில இனம், மனிதர்களில் சில குணம். அப்படிப்பட்ட சிலவர்களும் இருக்கின்றார்கள். கல் போன மனதுடையவராயிருக்கின்றாரே, எதற்கும் சஞ்சலமாக மாட்டிருக்கின்றார், எதற்கும் இறங்கி வர மறுக்கின்றார். எவ்வளவு வார்த்தைகளை சொன்னாலும் அவர் கல் மனம் கரையவில்லை என்று ஒரு மனிதரை பற்றி நாம் சொல்லிக் கொண்டே இருப்போம்.
கல்மனம் படைத்தவர் என்று எப்போது நாம் கூறுகின்றோம்? கடுமையான வார்த்தைகளை அவர் விடும் பொழுது அல்லது இரக்கமற்று நடக்கின்ற பொழுது. இந்த ரெண்டு விஷயங்களை ஒரு மனிதரை பற்றி நாம் புரிந்து கொள்கின்றோம். ஆனால் ஒரு கல்மனம் கூடும், ஒரு கல்மனம் கூடாது. கூடாது என்பதை நாம் விட்டொழிக்க வேண்டும், கூடும் என்பதை எடுத்து நடக்க வேண்டும். இதுதான் மனித பண்பாடாக இருக்கின்றது. எந்த கல்மனதை எடுத்து நடக்க வேண்டும், எந்த கல்மனதை விட்டொழிக்க வேண்டும் என்பதை நம் வாழ்க்கை பாடம் நமக்கு அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. ஒரு மனிதரிடம் இரக்கமற்று நடக்கும் பொழுது அந்த கல்மனம் கரைந்து அவருக்கு உதவிடும் பொழுது அல்லாஹ் அவருக்கு உதவிட முன் வருகின்றான். எப்படிப்பட்ட மனுஷன் இப்படி ஆயிட்டார் என்று மக்கள் எல்லாம் போகின்றார்கள். ஆனால் சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், எவ்வளவு கவலைகள் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது ஒரு பொருட்டே மறுக்க மாட்டார், மதிக்கவே மாட்டார். இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது கவலை, இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது துக்கம், இது அல்லாவின் புறத்தில் வந்தது கஷ்டம், இதையெல்லாம் எனக்கு இஷ்டமான ஒரு வாழ்க்கை என்று அந்த இடத்தில் கல்மனதாகி விடுவார். அந்த கல்மனம் நமக்கு கூடும். எவ்வளவு பாறாங்கலா அடிச்சாலும் சரி தாங்கிக் கொள்வார். எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்கிறாங்க சொல்லுவோம் அல்லவா? அவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிறார், புலம்ப மாட்டார். தன்னுடைய இயலாமையை மற்றவரிடம் சொல்லிவிட மாட்டார். எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது, இவ்வளவு துயரங்கள் இருக்கின்றது, இவ்வளவு வேதனைகள் இருக்கின்றது என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட மாட்டார். ஏனால் தாங்கக்கூடிய சக்தி அவர் மனம் இந்த விஷயத்தில் கல்மனம் ஆகிவிட்டது. இது கூடும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. எது கூடாது? கஷ்டம் வருகின்ற மனிதருக்கு நீ கல் நெஞ்சாக மாறிவிடாதீர்கள். துயரம் வந்த மனிதர்களுக்கு நீங்கள், துயரமான மனிதர்களுக்கு நீங்கள் கல்மனதாக மாறிவிடாதீர்கள். இப்படியாக உங்கள் கல் மனதை கரையக்கூடிய மனதாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உதாரணமாக சொல்ல போனால், மனிதனை மனிதனை நிந்திப்பது, மனிதனை மனிதனை தண்டிப்பது, மனிதனை மனிதனை ஏசுவது, இதையெல்லாம் கல் நெஞ்சம் உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு செயல்பாடுகள். இன்னும் ஒருபடி போன மேல போனால் மிருகங்களை கூட வதைப்பார்கள், இரக்கம் இருக்காது. கல்லால் அடிப்பார்கள். ஏன் அடிக்கின்றாய் என்று கேட்டால் கூட சொல்ல தெரியாது. ஏதோ மனசுல வந்துச்சு எரிஞ்சிட்டேன், மனசுல வந்து அடிச்சிட்டேன். கல் மனம், இரக்கம் இல்லாத மனம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்றது.
ஆதி காலத்தில் அரபு நாட்டிலே அரபு மக்கள் இப்படிதான் நடந்து கொள்வார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முன் உள்ள காலத்தில் உள்ள மக்கள் ஒட்டகம் மேய்ந்து கொண்டிருக்கும், பசி எடுத்தால் போதும் ஒட்டகத்தின் தொடைக்கரையை அப்படியே அறுத்து அங்கேயே சுட்டு பங்கு போட்டு தின்று விடுவார்கள். அது கொஞ்சம் மருந்து போட்டால் வளர்ந்துடும். இது இஸ்லாம் கல் நெஞ்சம் படைத்தவர்கள் என்று சுட்டி காட்டுகின்றது. பெண் குழந்தையை பெற்றால் உயிரோடு பூமியிலே புதைத்து விடுவார்கள், கொன்று விடுவார்கள். கல் மனம் படைத்த மக்கள் என்று இஸ்லாம் இவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றது. இரக்கம் பிறக்கின்றவர்களுக்கு உறவுகள் அதிகமாகும், இரக்கமே இல்லாதவர்களுக்கு உறவுகள் விலகி போகும் என்று ஒரு பழமொழி. இரக்கம் அதிகமாக உள்ளவர்களுக்கு உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி வருவார்கள், இரக்கமே இல்லாதவர்களுக்கு உறவுகள் எல்லாம் துண்டித்து விலகி போய்விடும். இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அழகான மொழி சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மற்றொரு விஷயங்கள் பார்க்கும் பொழுது மனிதர்களுடைய உணர்வுகளை பற்றி இவர் என்ன ஜனமா, இரக்கமற்ற ஜனமா என்று கேட்கும் அளவுக்கு அவர் நடந்து கொள்வார். மகிழ்ச்சி என்றாலே என்ன என்று அவருக்கு தெரியாது, சந்தோஷம் என்றால் என்ன என்று தெரியாது, மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள தெரியாது, மற்றவருடைய உணர்ச்சிகளை அறிந்து கொள்ள தெரியாது. இவரெல்லாம் கல்லஞ்சம் படைத்தவர்கள். உதாரணமாக சொல்ல போனால், தன் மகன் 10th pass ஆயிட்டான், ஓடி வந்து வாப்பா நான் பாஸ் ஆயிட்டேன்பா, உடனே முதுகுல தட்டி கொடுத்து, பரவாயில்ல தம்பி நல்லா படிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஃபெயில் ஆகாம பாஸ் ஆயிட்டீங்களே நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியவர் அவர் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு தகப்பனாக இருக்கின்றார். இன்னொரு மகன் ஓடி வர்றார், வாப்பா நான் மாநில அளவிலே முதல் மார்க்கு பெற்றுவிட்டேன், மாநில அளவிலே முதல் மார்க்கு பெற்றுவிட்டேன் என்று சொல்லி கொட்டவனே, அதுக்கு என்ன போ வேலையப்ப, இப்படி சொல்லக்கூடிய தகப்பன், உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியாத தகப்பன். தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய தகப்பன் ஒரு வகை, தட்டி கொடுக்காமல் முதுகிலை தட்டி விட்டு ஓடவிடக்கூடிய ஒரு தகப்பன் ஒரு வகை. என்னடா அவன் சொல்றான், ஒரு முதுகுல தட்டு, அவர் அந்த தட்டு வேற, இந்த தட்டு வேற. அவர் தட்டி கொடுக்கின்றார், நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று. இவர் தட்டி கழிக்கின்றார், என் பக்கத்திலே நிற்காத ஓடிப்போ, என்னத்தை படிச்சு என்ன செய்ய. இது கல் நெஞ்சம் படைத்தவர்களுடைய உதாரணம் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றது.
மகனை உச்சி முகர்ந்து முத்தம் எடுத்து ஆறத் தழுவி என்னுடைய மகனே என்று கொஞ்ச தெரியாதவர்கள் எல்லாம் கல் நெஞ்சம் உள்ளவர்கள் என்று அழகான முறை சொல்லி காட்டுகின்றார். உறவினர் வீட்டுகளுக்கு சென்றால் நல்ல நிகழ்ச்சி நடக்கும் பொழுது சந்தோஷத்தை வெளிப்படுத்த தெரியாதவர்கள் என்னத்தை இவன் நடத்தி என்ன கிழிக்க போறான்னு சொல்லி ஒரே வார்த்தை முடிச்சிருவாங்க. கல் நெஞ்சம் படைத்தவர்கள். இவரெல்லாம் என்னத்தை என்ன தேவையா? மகிழ்ச்சி எங்கே இருக்கின்றது? உறவினர்களோடு ஒன்றிச்சு மகிழ்வதுதான் மகிழ்ச்சி. அந்த உணர்ச்சி கூட தெரியாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்லவர்கள் தான் இந்த கல் நெஞ்சையும் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். அம்மா வராரு, எங்க வீட்டில் கல்யாணம் நடந்திருக்க, அப்படியா சரி போ. எங்க வீட்டில் இந்த நிகழ்ச்சி நடக்குது, அப்படியா சரி போ. சுபகாரியம் நடக்குது, குழந்தை பிறக்குது, குழந்தைக்கு பேர் சுட்டி மகிழ்கிறேன், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, என் பெண் குழந்தை பிறந்திருக்கு, எதுக்கும் உணர்ச்சியை காட்டணும். சரி இப்ப என்னப்பா போப்பா. ஒரு அந்த இடத்தில் அவரை நிற்பாட்டி கல்யாணமா என்னப்பா என்ன செய்யற, செலவு கரெக்டா இருக்கா, வீட்டில் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க என்று அவரை ஆற தழுவி அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண நான் பண்றேன் உதவி செய்கிறேன் என்று அவருக்கு பக்கபலமா இருப்பது இரக்கமுள்ள மனது. கல்யாணம் வச்சிருக்கியா சரி போ என்ன அப்படிங்கிறது கல் மனது. குழந்தைக்கு பேர் சுட்டி அதனால பேர் சுட்டிட்டாலும் கேட்கக்கூடிய மனது கல் மனது. பேர் சுட்டுக்கு நான் வந்துறம்பா முன்னின்று நடத்துறம்பா என்று சொல்வது இரக்கமுள்ள மனது. இப்படியாக இரக்கமுள்ள மனதாக, உணர்ச்சியை புரிந்து கொள்ள மனதாக, உறவினர்களை பேணக்கூடிய உறவாக மனிதர்கள் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது என்றால் இதுதான் உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கக்கூடிய தருணம் என்று சொல்லி காட்டுகின்றது. பிறருடைய கவலையை நம் கவலையாய் ஏற்றுக்கொள்வது, பிறருடைய மகிழ்ச்சியை நம் மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொள்வது, தன்னுடைய துக்கத்தை நம்முடைய துக்கமாய் ஏற்றுக்கொள்வது, நம்முடைய பிறருடைய துயரங்களை நம்முடைய துயரமாக ஏற்றுக்கொள்பவன் தான் உண்மையான இரக்கமான மனிதனாக இருக்கின்றான் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லிக்காட்டி இதுவே மனதுக்கு மனது மருந்து போடும் மருந்து என்று சொல்லி காட்டுகின்றது. ஒரு மனிதனுக்கு மனதுக்கு மருந்து போடும் மருந்தாக இதுதான் என்று சொல்லி காட்டுகின்றது என்றால் அந்த பக்குவம் நம்மிடம் வளர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் இயம்புகின்றது. உங்கள் உள்ளத்திலே இறைவன் குடியேற வேண்டுமா? இறைவனுடைய தன்மையை கொண்டு வாருங்கள். இறைவனுடைய தன்மை பொறுமையாயிருத்தல், இரக்கமாயிருத்தல், உதவி செய்தல், இதெல்லாம் இறைவனுடைய தன்மையாக இருக்கின்றது. இந்த தன்மையை கொண்டு வாருங்கள் என்று இஸ்லாம் கோடிட்டு காட்டுகின்றது. இமாம் பயான் செய்வார். இவர்னா என்னத்தை பயான் பண்ணி என்னத்தை நம்ம கேட்டு என்னத்தை திருந்த போறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை. இமாம் சொல்லக்கூடிய விஷயம் என் வாழ்க்கையிலே அப்படி நடக்கின்றது.
என் வாழ்க்கையில் நடந்ததை அப்படியே பாடம் போட்டு படம் காட்டி விட்டார்கள் இமாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை. நல்ல விஷயம் சொன்னாங்கப்பா, இந்த விஷயத்தை கேட்டுக்கிடுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை. இப்படியாக மூணு வகையில் மக்களையும் நாம் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இறை தூதர் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இரக்கமுள்ளவர்களாக, அன்பானவர்களாக, உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக வாழுங்கள் என்று சுட்டி காட்டியிருக்கின்றார்கள் என்றால் அதுதான் உண்மையான இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய வழிகோலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் கூறி காட்டுகின்றான், அலம் தர அன்னல்லாஹ் சஹ்ஹர லகும் மா ஃபில் அர்லி வல் ஃபுல்க தஜ்ரி ஃபில் பஹ்ரி பி அம்ரிஹி. நபியே, நீ பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் பூமியில் உள்ளவற்றையும் அவன் கட்டளையிட்ட கடலில் செல்லும் கப்பல்களையும் நீங்கள் கவனிக்கவில்லையா? நீங்கள் பார்க்கவில்லையா? உங்களுக்கு வசப்படுத்தி தந்தானே, எதற்காக தந்தான்? வ யம்சிகு ஸமாஉ அன் தகஅ அலல் அர்லி இல்லா பிஇத்னிஹி. தன் அனுமதியின்றி பூமியின் மீது வானம் விழுந்து விடாது, பூமி பிளந்து விடாது, கடல் கொந்தளித்து விடாது. இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்கின்றானே, உங்களுடைய உணர்வை இறைவன் புரிந்து கொண்டான். மனிதருடைய உணர்வை புரிந்து கொண்டுதான் உங்களை பயங்காட்டவில்லை, ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். மனிதர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? இன்னல்லாஹ் பின்னாசி லரஊஃப் ரஹீம். நிச்சயமா அல்லாஹ் மனிதர்கள் மீது மிக்க இரக்கமுள்ளவனாயிருக்கின்றான். அல்லாஹ் இரக்கம் இல்லைனா ஒரு நிமிஷம் போதும், வானங்கள் உடைந்து பூமியை நோக்கி வர, கடல் கொந்தளித்து பூமியை நோக்கி வர, பூமி இரண்டாக பிளந்து உள்நோக்கி வாங்க, இது எல்லாம் இறைவனுடைய இரக்க குணத்தினால் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டேன், நீங்க ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் தடுத்து வைத்திருக்கின்றேன். நீங்கள் அப்படி தடுக்கவில்லை என்றால் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ, என்னைக்கு விழுமோ வானம், பூமி எப்படி காலை இழுத்து விடுமோ, கடல் என்னைக்கு கொந்தளிச்சு உள்ள வந்துருமோ என்று உங்களுக்கு உள் பயம் வந்தால் நிம்மதியான வாழ்க்கை ஏற்படுமா? நிம்மதியான தூக்கம் வருமா? அதையெல்லாம் என்னுடைய இரக்கத்தின் குணமாக உங்களை நான் தடுத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். மனிதர்களை நீங்களும் மனிதர்களையும் புரிந்து கொள்ள வேண்டாமா என்று கேட்கின்றார். இப்படியாக மனிதர்களை மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்தான் இறைவனுக்கு உகந்த செயலாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். அப்துல்லா இப்னு முபாரக் என்னும் பேரறிஞர் கூறுகின்றார்கள், நான் என்னிடம் ஒருவர் வந்தார், உங்கள்கிட்ட ஒரு ஹதீஸ் சொல்லணும். நான் போய் ஒரு ஆள்கிட்ட போய் ஹதீஸ் சொன்னா தெரியாதவங்க கேட்பாங்க. தெரிஞ்ச ஆளுகிட்ட போய் ஒரு ஹதீஸ் சொல்லட்டுமா கேட்டா, எல்லா ஹதீஸும் எனக்கு தெரியும்பா போயா அப்படின்ட்டு. ஆனா அவங்க அப்படி சொல்லல.
இவங்க என்ன சொல்ற, அப்துல்லா இப்னு முபாரக்கின் பேரறிஞர், எல்லா ஹதீஸையும் கரைத்து குடித்தவர். அவரிடம் வந்து ஒருவர் ஹதீஸ் சொல்றார். சரிப்பா சொல்லுப்பா கேட்கிறேன். அவர் ஹதீஸ் சொன்ன உடனே அவர் சொல்றார் சஹாபாக்கள்கிட்ட, இந்த ஹதீஸ் எப்ப தெரியுமா, இவர் பிறக்கிறதுக்கு முன்னாலே, இவர் பிறக்கிறதுக்கு முன்னாலே இந்த ஹதீஸ் எனக்கு தெரியும். ஆனால் அவர் சொல்லும் பொழுது எனக்கு தெரியாதது போல இருந்து அவரிடம் அன்பாக கேட்டேன், அவர் உணர்வை புரிந்து கொண்டேன், அவர் உணர்வை நான் மதிப்பளிக்கின்றேன் என்று சொல்லி காட்டினார். எனக்கு தெரியும்பா, உன்னத்தை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஹதீஸை போட்டு அப்படின்னு ஒரு பொழுது நான் சொல்ல மாட்டேன். அவர் ஆசையா சொன்னதை கேட்பேன். குர்ஆனை எத்தனை தடவை ஓதினாலும் நன்மைகள் நமக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நேற்று தாங்க ஓதணும் குர்ஆனை, திரும்ப திரும்ப ஓதணும். அப்படி ஒரு பொழுது சடைவதில்லை மனிதர்கள். இன்னைக்கு குர்ஆன் முடிச்சாங்க, நாளைக்கு இன்னொரு குர்ஆன், இன்னொரு குர்ஆன், இன்னொரு குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம் நன்மையை அடைவதற்காக. அதே போலதான் ஹதீஸும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள், நன்மை எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. தெரிந்த ஹதீஸ் இல்ல, தெரிந்த குர்ஆனைத்தான் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம், தெரிந்த ஹதீஸை தான் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். எதற்காக வேண்டி? நாம் உள்ளம் அமைதி அடைவதற்காக வேண்டி, நன்மைகள் பெறுவதற்காக வேண்டி, நாம் உணர்ச்சிகள் அடைவதற்காக வேண்டி, புரிந்து கொள்வதற்காக வேண்டி என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த ஹதீஸையும் உங்களுக்கு தெரிந்து விட்டது என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்லி காட்டினார். அகழி போர் நடந்து கொண்டிருக்கின்றது, அகழி தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜுஐல் என்ற ஒரு மனிதரும் அந்த சஹாபாக்களுடன் அகழி தோண்டி கொண்டிருக்கின்றார். அகழி யுத்தம் நடக்கின்றது, சுத்தம் அகழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிரிகள் உள்ள வராமல் இருப்பதற்காக அகழி தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஜுஐல் என்ற மனிதரும் தோண்டிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம் ஜுஐலை பார்த்து கேட்கின்றார்கள், பாடுகின்றார்கள், பாட்டு பாடுகின்றார்கள். ஜுஐல் என்னும் பெயர் அம்ராக மாறியதே, மகிழ்ச்சி என்ற ஜுஐலுக்கு வெற்றி தந்த நபியே, திருநாளாக அவருக்கு அமைந்ததே என்று பாடிக்கொண்டிருக்கின்றார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வேலையை பார்க்காம என்ன பாட்டு பாடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்களோடு சேர்ந்து தானும் பாடினார். அவர்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளித்தார்கள். ஜுஐல் என்ற பெயர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெயர் வேண்டாம்பா, அம்ரு என்று பெயரை மாத்திக்கோ. அம்ரு என்று பெயர் மாத்தினார்ந்து அவருக்கு அன்றைய நாளிலிருந்து வெற்றி திருநாளாக மாறியது என்று அவர்கள் சஹாபாக்கள் பாடியது. அகழி போருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், வேலையை பாருங்க என்று ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. மாறாக அவர்களும் சேர்ந்து அவர்கள் உற்சாகப்படுத்துகின்றார்கள். இதுதான் ஒரு மனிதனுக்கு மனிதன் உணர்வை நாம் மதிக்கக்கூடிய தன்மை என்று சொல்லி காட்டினார். கடும் குளிர், இரவான நேரம், அகழி தோண்டிய களைப்பு, சஹாபாக்கள் படுத்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். எப்படி இருக்காங்க சஹாபா? பகல் ஃபுல்லா அகழி தோண்டி இந்த கடும் குளிர்லையும் இருட்டான வேலையில எப்படி படுத்திருக்காங்கன்னு பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. அப்பொழுது சஹாபாக்கள்லாம் ஒன்று குழும்பி பாடுகின்றார்கள், நாங்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை அறப்போர் புரிவோம் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு உறுதிமொழி அளிப்போம் என்று உரக்க குரல் எடுத்து கத்துகின்றார்கள். நபிகளா ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுடைய உணர்வை மதித்துக் கொண்டு, இறைவா, மறுமை வாழ்வை தவிர நிலையான வாழ்வு எங்களுக்கு இல்லை, இம்மை வாழ்வு அழிவானது, மறுமை வாழ்வு நிலையானது. அன்சாரிகளுக்கும் முஹாஜிரீன்களுக்கும் அன்பான மன்னிப்பை வழங்கி அழகான சொர்க்கத்தை வழங்கு என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் உணர்வுக்கு மதிப்பளிக்கின்றார்கள். தோழர்கள் மகிழ்ச்சி பொங்க பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஸலவாத்து சொல்கின்றார்கள் என்றால், மேலும் சொல்கின்றார், இறைவா, நீ இல்லை என்றால் நாங்கள் இல்லை, நீ எங்களை தொழ வைக்கவில்லை, தொல்லவில்லை என்றால் நாங்கள் தொழ முடியாது, தர்மம் செய்ய எங்களை தூண்டவில்லை என்றால் இறைவா நாங்கள் தர்மம் செய்ய முடியாது, நல்லதை நாடவில்லை என்றால் இறைவா நாங்கள் நல்லதை செய்ய முடியாது, கெட்டதை தடுக்க இறைவா நீ நாடினாய் தவிர எங்களால் கெட்டதை தடுக்க முடியாது என்று இறைவனை புகழ்ந்தார்களே தவிர, அதுக்கும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகான முறையை சார்ந்த உணர்வை புரிந்து கொண்டு அவர்களை பாராட்டுகின்றார். யாராவது சிரித்து பேசினால் அவரோடு சிரிப்பார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களோடு மனைவிமார்களோடு சண்டையிட்டு கோபமிட்டு அவர்கள் அப்படி உட்கார்ந்திருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு பார்க்கின்றார்கள், ரசூலா ரொம்ப கோபமா இருக்காங்க, அவங்களை சாந்தப்படுத்தணுமே, என்ன செய்யலாம், வாங்க போ. நம்ம என்ன செய்வோம், டேய் கோபமா இருக்கேன், அதை இரு பேசி தொல்லப்படுத்தாத நவுன்றுங்க, இதுதான் சொல்லுவோம். ரசூலா அப்படியே இருக்காங்க. ரசூலாவோட உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அருமை தூதர் அவர்களே, அரபு தேசத்தில் குறைஷி வம்சத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாம் எங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள், எங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். என்னைக்கு குறைஷி வம்சத்துடைய பெண்களை இந்த மதீனத்து பெண்களோடு இணைத்து விட்டதின் காரணமாக இவர்கள் மனிதர்களை மதிக்க மறந்து விட்டார்கள், கணவனை கூட மதிக்க மறந்து விட்டார்கள். ஆகவே உங்களுக்கு கோபம் வருகின்றது என்று சொன்னார்கள். இதை கேட்ட உடனே சிரிக்கின்றார்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிண்டலுக்கு சொன்னது, மதீனத்து மக்களை கிண்டல் பண்றதுக்கு அது இல்லை, உண்மையை சொல்றது கிண்டலுக்கு சொன்னது. நம்ம ஒரு வார்த்தை சொன்னோமே, என் பையன் எப்படி பார்த்த தப்பு பண்ண, அவன் கூட சேர்ந்துதான் அவன் கெட்டு போயிட்டான், இவன் கூட சேர்ந்தான் கெட்டு போயிட்டான்.
அவன் கூட சேர்ந்தா கெட்டு போயிட்டாங்க. ஒவ்வொருவரும் அவர் இவர் மகனை சொல்வார், இவர் அவர் மகனை சொல்வார். இப்படிதான் உலக வாழ்க்கை. அதன் அடிப்படையிலே குறைஷி வம்சத்து பெண்கள் மதீனத்துக்கு வந்த பிறகுதான் இப்படி மாறிவிட்டார்கள் என்று உமர் ரலியல்லாஹு சொன்ன உடனே சிரித்து விட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அந்த சிரிப்பை பார்க்கத்தான் நாங்கள் இப்படி சொன்னோம், வேற தப்பான நோக்கத்துக்கு அல்ல என்று உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால், இதுதான் உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஆகவே உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமா அல்லாஹ் தூதரிடம் ஒரு அழகான ஒரு முன் உதாரணத்தை வைத்திருக்கின்றான், அதையே பின்பற்றிக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களுக்காக நீ எதையெல்லாம் சொல்லித் தந்தார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு கற்றுத் தருவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் வழியிலே வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. வாஹினா தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிக்குன் கரீம் வ ரவுஃப் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.